இந்த ஐந்து கடுமையான உண்மைகள் உங்க வாழ்க்கையை முற்றும் முழுதாக மாற்றும். முதலாவது, உங்கள் ஆசையை கட்டுப்படுத்துங்கள். காம ஆசை இருக்கலாம், காதல் ஆசை இருக்கலாம், இதெல்லாம் தவறில்லை. ஆனால் இந்த ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் அது மிகப்பெரிய பிரச்சனையாக உங்க வாழ்க்கைக்கு மாறும். அதாவது நண்பர்களே, இதுதான் காதல் என்றால் இது காதல், இது நான். நான் இந்த காதலை பாவித்து ஒரு பெண் மேல் ஆசை கொண்டேன். இந்த காதலை காதலாகத்தான் பார்க்க வேண்டும். நான் இந்த காதலாக மாறிவிட்டேன் என்றால் என்ன சொல்வேன் தெரியுமா? எனது காதலிக்காக நான் உயிரையே விடுவேன் என்று. அப்ப பிரச்சனை எங்கே இருக்கின்றது? இந்த காதலாக நான் மாறிவிட்ட போது இந்த காதலை விட இந்த உலகத்தில் வேறு எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றது என்பதை எனக்கு தெரியாமல் போய்விடும். அதுதானே சொல்லுவார்கள், காதல் கண்ணை மறைக்கும் என்று. சோ நண்பர்களே, எத்தனை வயசுலேயும் காதல் வரலாம். காதல் ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் நான் காதலிக்கும் நபர்தான் இந்த உலகத்தில் எல்லாமே என்று நினைக்கும் போது அது ஏதோ ஒரு விதத்தில் கற்பனையாக போகின்றது. சினிமாவில் வருவது போல் எமது வாழ்க்கையை நாங்கள் வாழ இயலாது. இதுதான் உண்மை நண்பர்களே. இப்படி போன்ற காதல் மூலம் நாங்கள் எமது காதலியின் பெயரை பச்சை குத்துவோம். காதலிக்காக காதலனுக்காக என்னவும் செய்வோம். பச்சை குத்துவது அது அவரவர் விருப்பம். ஆனால் சில நேரங்களில் இந்த பச்சை குத்துவதற்கு காரணம் என்னவென்றால் எமது உணர்ச்சிகள், எமது காதலனோ காதலி மேல் வைத்திருக்கும் உணர்ச்சிகள். இந்த இடத்தில் எமது உணர்ச்சிகள் தான் எங்களை கண்ட்ரோல் பண்ணுகிறது. எமது அறிவு எங்களை கண்ட்ரோல் பண்ணவில்லை. இதே போலதான் காமத்தையும் நாங்கள் கண்ட்ரோலில் வைத்திருக்க வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் காமம் முக்கியம்தான். ஸோ சில வேளைகளில் எனக்குள் இருக்கும் அந்த காம ஆசை, அந்த ஆசையில் தவறான காம ஆசைகள் இருக்கின்றதா என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, பல மனிதர்களுக்கு இந்த விஷயம் பற்றி தெரியும். ஆனால் இதில் பல மனிதர்கள் ரொம்ப வீக்காக இருக்கிறார்கள். அதாவது எமது உடலை நாங்கள் எப்படி கவனமாக பார்த்து கொள்வது. நண்பர்களே, இங்கும் ஆசைதான் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அதாவது இந்த இனிப்பு சாப்பாடை எம்மால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கும். இரண்டு மாதமாக இனிப்பு உணவை நான் எனது வாய்க்குள் போட்டதே இல்லை. இது உண்மை நண்பர்களே. இதை ஒரு சபதமாக நான் எடுத்து செய்கின்றேன். ஏனென்றால் ஆய்வுகள் எமக்கு கூறுகின்றன, இந்த அளவுக்கு அதிகமான இனிப்புகளை சாப்பிடும்போது எமக்கு எத்தனையோ வருத்தங்கள் வருகின்றது என்று. இந்த இனிப்பு சாப்பாடை நான் தூக்கி எறிந்த பின்பு என்ன நடந்துச்சு தெரியுமா? நான் மூன்று கிலோ குறைந்தேன். அது மட்டுமல்ல, முக்கியமான விஷயம் என்னவென்றால் எனக்கு தலைவலி குறைந்திருக்கின்றது. நான் நன்றாக நித்திரை கொள்கின்றேன். அப்ப இப்படி ஒரு நல்ல செயலை, நல்ல பழக்கத்தை நான் தொடர்ந்து செய்யத்தானே வேண்டும். ஒரு நல்ல பழக்கத்தை நாங்கள் தொடர்ந்து செய்யும் போது அந்த பழக்கமாகவே நாங்கள் மாறிவிடுவோம். இது உண்மை நண்பர்களே. இப்ப கேக் இப்படி போன்ற உணவுகளை பார்க்கும் போது என்னுடைய மூளைக்கு பெரிதாக ஆசை ஒன்றும் வருவதில்லை. ஸோ நண்பர்களே, உங்களுக்கு ஒரு சேலஞ்ச், முடிந்தால் செய்யுங்கள். ஒரு கிழமைக்கு இனிப்பு உணவுகள் ஒன்றையும் நீங்கள் சாப்பிடாமல் வந்து எனக்கு இந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட் போடுங்க. நான் கட்டாயம் உங்களுக்கு பதில் தருவேன். அதிகமாக உப்பு இருக்கும் சாப்பாடுகளையும் நான் சாப்பிடுவதில்லை. ஏனென்றால் அதிகமாக உப்பை சாப்பிடும் போதும் அதுவும் எமக்கு பிரச்சனைகளை தரும். அதே போல இந்த மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி இப்படி போன்ற இறைச்சி சாப்பாடுகளையும் நான் குறைத்து விட்டேன். கோழி இறைச்சி சாப்பிடுகின்றேன், மீன் சாப்பிடுகின்றேன். முக்கியமாக மீனை நன்றாக சாப்பிட சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இந்த மீன் மூலம் நிறைய சத்துக்கள் எமது உடம்புக்கு போய் சேருகின்றது என்பதை நான் வாசித்துள்ளேன். நண்பர்களே, இந்த கடுமையான உண்மை, உங்களது உடலை நீங்கள் இன்று கவனமாக பார்க்காவிட்டால் பிற்காலத்தில் சில வேளையில் உங்களுக்கு நிறைய வருத்தங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களே, இப்படி தேவையில்லாத சாப்பாடுகளை இரண்டு மாதம் சாப்பிடாமல் இருப்பதும் ஒரு விதமான சாதனை தான். ஏனென்றால் அந்த சாதனை உங்களது பிற்காலத்தில் உதவியாக இருக்க போன்றது. எமது உடம்பை கவனமாக பார்க்க வேண்டும் என்பது ஒரு உண்மை என்பது பல மனிதர்களுக்கு தெரியும். ஆனால் இந்த உண்மையை ஏன் எமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முடியவில்லை? அதற்கு காரணம் எமது மூளை தான். அந்த மூளையில் இருக்கும் ஆசை, அந்த ஆசை உங்களை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கின்றது. ஒருவர் என்னை பார்த்து கேட்டார், நீங்க உங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்ணவில்லையே, மக்டோனல்ட்ஸ் போய் பர்கர் சாப்பிடணும், நல்லா இனிப்பு சாப்பிடணும், அப்படி சாப்பிடும்போது வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுகிறார்கள் என்பது எனக்கு விளங்குகின்றது. ஆனால் உண்மை என்னவென்றால் இப்படி நான் இருக்கும் போதும் எனது வாழ்க்கையை நான் என்ஜாய் பண்ணுகின்றேன் நண்பர்களே. மூன்றாவது உண்மை, உங்கள் நேரத்தை நீங்கள் வீணாக செலவழிக்காதீர்கள். எமது நண்பர்களாக இருக்கலாம், காதலனாக இருக்கலாம், காதலியாகவும் இருக்கலாம். இவர்களோடு ஃபோன் எடுத்து பேசும்போது ஒரு மணத்தியாலம் பேசுவோம், இரண்டு மணத்தியாலம் பேசுவோம். இந்த இரண்டு மணத்தியாலம் பேசின பின்பு உங்களுக்கு என்ன கிடைத்திருக்கு? ஒன்றும் இல்லை. சில வேளைகளில் அந்த இரண்டு மணத்தியாலமும் வெட்டி பேச்சு தான் பேசியிருப்பார்கள். அதாவது சில வேளைகளில் மற்றவர்களை பற்றி குறை சொல்லுவது, இப்படி ஒரு பேச்சு இருக்கின்றது. ஸோ ஐந்து நிமிஷம் கதைக்க வேண்டிய நேரத்தை இரண்டு மணி நேரமாக ஆக்கும் போது உங்களது நேரத்தை நீங்கள் வீணாக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. நண்பர்களோடு ஃபோன் பேசுவது தவறில்லை நண்பர்களே. ஃபோன் எடுத்து இப்படி சந்தோஷமா கலாச்சு அப்படி பேசி இப்படி பேசி அதெல்லாம் தவறில்லை. ஆனால் உங்களது நேரத்தையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். ஐந்து நாட்கள் தேவையில்லாத விஷயங்களுக்கு நாங்கள் நேரத்தை செலவழிக்கும் போது அது பிரச்சனை தான் நண்பர்களே. அதாவது சோஷியல் மீடியாவில் ரீல்ஸ் பார்த்து கொண்டிருப்பது, இப்படி தேவையில்லாமல் ஃபோன் எடுத்து பேசிக் கொண்டிருப்பது, சின்னத்திரை நாடகம் பார்ப்பது, ஸோ இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோசனமாக என்ன செய்கின்றீர்கள்? இப்படி ஒரு கேள்வி இருக்கின்றது. சில நேரங்களில் நாங்கள் எம்மை பார்த்தே கேள்வி கேட்க வேண்டும். தேவையில்லாமல் நேரத்தை நான் செலவழிக்கின்றேனா? இந்த கேள்வி ஏன் முக்கியமான கேள்வி என்றால், உங்களது வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது செய்ய விரும்புகிறீர்கள் என்றால், அதாவது உங்களுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் வேணும் என்றால் அது சாதனையாக இருக்க தேவையில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நோக்கத்தை தேடி நீங்கள் போகிறீர்கள் என்றால் உங்களது வாழ்க்கையில் இருக்கும் நேரத்தை வீணாக செலவழிக்க கூடாது. நாளைக்கு செய்வோம் என்று செய்யாமல் இன்றே தொடங்குங்கள். அது பெரிய விஷயமா இருக்க தேவையில்லை. ஒரு நோக்கத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் அந்த நோக்கத்தை பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரிக்க வேண்டும். அதற்கு பிறகு இன்று ஒரு சின்ன வேலையை நீங்கள் செய்து விடுங்கள். அது ஐந்து நிமிடம் என்றாலும் பிரச்சனை இல்லை. அந்த ஐந்து நிமிட வேலையை இன்று செய்து முடியுங்கள். சில வேளை நீங்கள் ஒரு நோக்கத்தை அடையப் போகிறீர்கள் என்றால் அந்த நோக்கத்தை நான் எப்படி அடைய வேண்டும் என்ற ஒரு பிளானை இன்று போடலாம். அது சில வேளை பத்து நிமிஷமாகவும் இருக்கலாம். பிரச்சனை இல்லை. பத்து நிமிஷத்தை ஒதுக்கி இன்றைக்கு செய்யுங்கள். நண்பர்களே, என்னை நம்புங்கள், கட்டாயம் நீங்கள் நினைத்த அந்த நோக்கத்தை எட்டி பிடிப்பீர்கள். நான்காவது உண்மை என்னவென்றால், உங்களது வாழ்க்கையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களது வாழ்க்கையை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் நினைத்த பல விஷயங்களை எட்டி பிடிக்கலாம். ஸோ எமது வாழ்க்கையை எப்படி புரிந்து கொள்வது? ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் என்னவென்றால், உங்களை இப்படி நடுவில் வையுங்க. உங்களை நடுவில் வைத்து விட்டு உங்களை சுற்றி பாருங்கள். உங்களை சுற்றி பார்க்கும்போது நீங்கள் செய்யும் தேவையில்லாத தவறான விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றது. ஏன் இந்த தேவையில்லாத தவறான விஷயங்களை நான் செய்து கொண்டிருக்கின்றேன்? நான் முன்பு கூறியது போல தேவையில்லாமல் நான் நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கின்றேன். இதற்கு காரணம் என்ன? ஸோ இதே போல மூட நம்பிக்கைகளை நம்புகிறீர்களா? இதுவும் ஒரு தேவையில்லாத விஷயம். வாழ்க்கை போரிங்கா இருக்கா? இதுவும் ஒரு தேவையில்லாத விஷயம். உங்களுக்கு மன அழுத்தம் இருக்கின்றதா? இது என்னும் ஒரு பிரச்சனை. இப்படி எல்லா விடயங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளை சுத்தவர போட்டுவிட்டு நீங்கள் கேள்விகளை கேட்க வேண்டும். இதெல்லாம் ஏன் எனக்கு பிரச்சனையாக இருக்கின்றது? நீங்க கேள்வி கேட்கும் போது உங்களுடைய அறிவின் மூலம் பல பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பதில்கள் மூலம் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை நீங்கள் காணலாம். ஸோ இது ஏன் நான் கூறுகின்றேன் என்றால், உங்களை நடுவில் வைத்துவிட்டு வெளியே இருந்து பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயங்களை நகற்றுங்கள். ஸோ இந்த தேவையில்லாத விஷயங்களை தூக்கி எறிந்துவிட்டு நல்ல பழக்கங்களை உங்களது வாழ்க்கையில் கொண்டு வந்து போடுங்கள். அந்த பழக்கங்களை தொடர்ந்து செய்யுங்கள். ஸோ எமது வாழ்க்கையில் நாங்கள் ஏன் டென்ஷன் ஆகின்றோம்? மற்றவர்களோடு முரண்பாடுகளுக்குள் போகின்றோம்? ஏதோ ஒரு நாள் வாழ்க்கை முடிய போகின்றோம். இப்படி ஆரோக்கியமான கேள்விகளை கேட்கும் போது எமது வாழ்க்கையை நாங்கள் விளங்கிக் கொள்ள ஆரம்பித்து விட்டோம் என்பதுதான் அர்த்தம் நண்பர்களே. இதுதான் உண்மை நண்பர்களே. ஐந்தாவது, மற்ற மனிதர்களை குறை சொல்லுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் மற்ற மனிதர்களை பற்றி குறை சொல்லிக்கொண்டே இருப்போம். மற்ற மனிதர்களை பற்றி குறை சொல்லும் போது அது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். இப்படி ஒரு சந்தோஷம் எமக்கு தேவையா? எம்மை திருப்பி பார்க்க மாட்டோம். ஆனால் மற்றவர்களை பற்றி நன்றாக குறை சொல்லிக்கொண்டே இருப்போம். தொடர்ந்து மற்ற மனிதர்களை பற்றி நாங்கள் நெகட்டிவாக குறை சொல்லிக்கொண்டே இருப்போம். அப்ப எங்களை ஒருக்க நாங்கள் திரும்பி பார்க்க வேண்டும். சில வேளை மற்றவர்களில் பிரச்சனை இருக்காது, என்னிடம்தான் பிரச்சனை இருக்கோ. மற்றவர்களை பற்றி நல்ல விடயங்கள் பேச முடிகின்றதா? அதாவது மற்றவர்களை பாராட்டி இப்படி பேச முடிகின்றதா? அது குறைவாகத்தான் இருக்கின்றது. ஸோ எமக்கு தெரிந்தவர்கள் நல்ல விஷயங்களை செய்தால் அவர்களை நாங்கள் பாராட்ட வேண்டும். ஆனால் நல்ல விஷயங்கள் செய்தால் மட்டும்தான் பாராட்ட வேண்டும். நல்லதை, உண்மையை அப்படி சொல்ல வேண்டும். இதுதான் வாழ்க்கைக்கு ஆரோக்கியம் நண்பர்களே. என்னுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீர்கள் என்றால், நான் மற்றவர்களை பற்றி கதைக்கும் போது அவர்களை பற்றி நெகட்டிவாக குறைவாக கதைக்கின்றேனா என்று நானே சிந்தித்து பார்ப்பேன். ஏன் நான் இப்படி பிரதிபலித்து பார்க்கின்றேன் என்றால், சிலவேளை நானும் மற்றவர்களை பற்றி தவறாக சொல்லி இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் மற்றவர்களை பற்றி தவறாக பேசும்போது அதை நான் பிரதிபலித்து பார்க்கும்போது நான் கற்றுக்கொள்கின்றேன். நான் மற்றவர்களை குறைவாக பேசுவது குறைந்து கொண்டே போகும். சரி நண்பர்களே, இந்த காணொளியை பாருங்கள். அங்கு புத்திசாலியாக வாழும் மனிதர்களின் பத்து பழக்கங்கள் என்ன என்று அந்த காணொளியில் கூறியிருக்கின்றேன்.